அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் டெய்லி லைஃப்பில் தேவைப்படுற மாதிரியான வீட்டு குறிப்புகள், சமையல் குறிப்புகள் தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கொடுத்துருங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வாங்க ஃபஸ்ட் டிப் என்னென்னு பார்த்துடலாம். இந்த சீசனில் வெங்காயம் எல்லாமே எப்போவுமே ஈரப்பதத்தோடையே இருக்கும், சீக்கிரமாக வீணாகவும் ஆகிடும். அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் ஸ்டோர் பண்ணும்போது கீழே ஒரு நியூஸ் பேப்பர் போட்டு ஸ்டோர் பண்ணுங்கள். அதே மாதிரி கொஞ்சோண்டு நியூஸ் பேப்பர் எடுத்து இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கிழித்து அதில் போட்டு விட்டுருங்க. இந்த நியூஸ் பேப்பர் வந்து அந்த ஈரப்பதத்தை எல்லாம் உறிஞ்சிடும். அதனால் நமக்கு ரொம்ப நாள் வெங்காயம் வீணாகாமல் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். இதே மாதிரி ரப்பர் பேண்ட் நிறைய நம்ம வீட்டில் ஸ்டோர் பண்ணி வச்சுருப்போம். இது கொஞ்ச நாள் ஆயிடுச்சு அப்படின்னா ஒன்றோடு ஒன்று ஒட்டிட்டு யூஸ் பண்ண முடியாமல் ஆகிடும். அந்த மாதிரி ஆகாமல் இருக்கணும்னா இந்த மாதிரி முகத்துக்கு போடுற பவுடர் கொஞ்சமாக தூவி வச்சுருங்க. இதுக்கு பதிலாக நீங்கள் அரிசி மாவு அப்படி இல்லைன்னா மைதா மாவு சேர்த்துக்கலாம். இப்போ இதை ஒரு பாக்ஸில் போட்டு நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா ரொம்ப நாளைக்கு வீணாகாமல் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். ஒரு இன்ஸ்டண்ட்டான சப்பாத்தி சைடிஷ் தான் பார்க்க போகிறோம். இதுக்கு கடாயை சூடு பண்ணிவிட்டு ரெண்டுலேருந்து ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா மீடியம் சைஸில் ஒரு மூணு வெங்காயம், அது கூடவே கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. ரொம்ப ப்ரௌனிஷாக ஆகணும்னு அவசியம் இல்லை, ஓரளவுக்கு வதங்கினா போதும். அதாவது கண்ணாடி பதம் வரும் இல்லையா, அந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இதுக்கப்புறமா ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டு நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுருங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை நல்லா போனதுக்கப்புறமா நம்ம தக்காளி சேர்த்துக்கணும். இப்போ ஒரு மீடியம் சைஸில் ரெண்டு தக்காளி இந்த மாதிரி நீள வாக்கில் நறுக்கி சேர்த்துக்கோங்க. நல்லா மெல்லிசாக நறுக்கி சேர்த்துட்டோம் அப்படின்னா சீக்கிரமாக வதங்கிடும். இப்போ இன்னுமே நம்ம ப்ராசஸ் ஸ்பீட் பண்ணுறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி இந்த அளவுக்கு நல்லா வதங்கியிருக்கணும். அப்போ தான் அந்த டிஷ் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தக்காளியும் நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதில் மசாலாலாம் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள், கால் டீஸ்பூனுக்கும் கம்மியாக கரம் மசாலா, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், இதெல்லாமே சேர்த்துட்டு அந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கி விட்டுருங்க. இந்த டைமில் அடுப்பு நல்லா ஸ்லோவில் வச்சுடுங்க. சிம்மில் வச்சு வதக்குங்க. மசாலா வந்து கருகிடாமல் இருக்கும். இதுக்கப்புறமா நம்ம வேக வச்சு வச்சுருக்க பட்டாணியும் இது கூடவே வேக வச்சு வச்சுருக்க உருளைக்கிழங்கும் சேர்த்துக்கலாம். நான் ரெண்டு உருளைக்கிழங்கு எடுத்திருந்தேன். இது ஒரு கப் அளவுக்கு பட்டாணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உருளைக்கிழங்கும் பட்டாணியும் நல்லா அந்த மசாலா கூட மிக்ஸ் ஆகட்டும். அடுத்து இதில் ஒரு தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இதில் வந்து கால் மூடி அளவுக்கு தேங்காய், ஒரு ஆறு முந்திரி பருப்பு, கால் டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, இது எல்லாமே சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி சேர்த்துக்கோங்க. இது கூடவே நமக்கு கிரேவிக்கு தேவையான அளவுக்கு தண்ணி அந்த மிக்சி ஜார்லேயே நான் அலசி தண்ணி சேர்த்துக்கிட்டேன்.
உப்பு வந்து செக் பண்ணிக்கோங்க. பட்டாணி வேக வைக்கும்போது நான் உப்பு சேர்த்துருந்தேன், அதனால் நீங்கள் பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. நம்ம தக்காளி வதக்கும் போதும் உப்பு சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால் பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு மூடி போட்டு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் கொதிக்க வச்சு எடுத்துட்டிங்க அப்படின்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு சூப்பரான பட்டாணி குருமா ரெடி ஆகிடும். இது சப்பாத்தி பூரிக்கெலாம் வச்சு சாப்பிட ரொம்பவே டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். சிம்பிளாக ஒரு பத்து நிமிஷத்தில் பண்ணக்கூடிய குருமா ரெடி பண்ணிட்டோம். இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொத்தமல்லி தழை வேணுன்னா சேர்த்துக்கலாம், பார்க்கவே சூப்பராக இருக்கும். அஞ்சு நிமிஷம் போல் அப்படியே ஆற விட்டு அதுக்கப்புறமா நீங்கள் சர்வ் பண்ணும்போது நல்லா திக்காக இருக்கும் அந்த கிரேவி. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். உளுந்து பருப்பு இதெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டு நம்ம அப்படியே ஸ்டோர் பண்ணோம் அப்படின்னா வண்டு பூச்சிலாம் சீக்கிரமாகவே வந்துடும். அதெல்லாம் வராமல் இருக்கணும்னா இந்த மாதிரி கடாயை நல்லா சூடு பண்ணிவிட்டு வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. இந்த முழு உளுந்தை வந்து நம்ம வறுத்து பவுடர் பண்ணி வச்சுட்டு கஞ்சி வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி கேவுரு மாவு கஞ்சிலாம் காய்ச்சோம் இல்லையா, அந்த மாதிரி கூழ் காய்ச்சி கொடுக்கலாம். ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். இந்த கூழோட ரெசிபி நம்ம சேனலில் இருக்குது, டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், செக் பண்ணி பாருங்கள். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். இந்த சீசனில் மெழுகுவர்த்தி நம்ம அதிகமாக யூஸ் பண்ணுவோம். அது ரொம்ப நேரம் நின்று எரியணும் அப்படின்னா இந்த டிப்பை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமாவும் இல்லை யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடியோ கொஞ்சம் நேரம் போல் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அதுக்கப்புறமா எடுத்து யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப நேரம் நல்லா எரியும். இதுக்கு பதிலாக நீங்கள் தண்ணியில் வச்சுட்டு அதுக்கப்புறமாவும் யூஸ் பண்ணலாம். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லான டிப்பாக இருக்கும். உடல் எடையை குறைக்கிறதுக்கு இந்த பவுடர் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. வாரத்தில் ரெண்டுலேருந்து மூணு நாள் இந்த கஞ்சி வச்சு குடிச்சிங்கன்னா ஒரு மாதத்துலேயே நல்ல ரிசல்ட் பார்க்கலாம். வெயிட் நல்லா குறையும். இதுக்கு ஃபஸ்ட்டு கால் கிலோ அளவுக்கு கொள்ளு எடுத்திருக்கேன். இது நல்லா வறுத்துக்கோங்க வாசம் வர வரைக்கும். கொள்ளு வெயிட் லாஸ்க்கு நல்லா ஹெல்ப் பண்ணும். இதை பாடி ஹீட் அதிகமாக இருக்கும் அப்படின்றதுனால வாரத்தில் ரெண்டுலேருந்து மூணு நாள் மட்டும் நீங்கள் எடுத்துக்கிட்டால் போதும். இப்போ நல்லா வறுபட்டுருச்சு. நல்லா வறுபட்டுருச்சு அப்படின்னா அது நல்லா வெடிக்க ஆரம்பிக்கும். அந்த ஸ்டேஜில் நீங்கள் ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சுருங்க. இப்போ இது கூடவே கால் கிலோ அளவுக்கு பார்லி எடுத்திருக்கேன். இந்த பார்லி ரைஸ் வந்து உடம்புக்கு குளிர்ச்சி அப்படின்றதுனால கொள்ளு கூட மிக்ஸ் பண்ணி சாப்பிடும்போது நமக்கு அந்த ஹீட்டை வந்து பேலன்ஸ் பண்ணிடும். நீங்கள் கொள்ளு எந்த அளவுக்கு எடுக்கிறீங்களோ அதே அளவு பார்லி ரைஸும் சம அளவு எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ பார்லியுமே சேர்த்துட்டு நல்லா ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் நல்லா வ வறுத்துக்கோங்க. மீடியம்லேருந்து லோ ஃப்ளேமில் வச்சோமா. இது கூட கொஞ்சமாக மிளகு, ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துருக்கேன். மிளகும் சீரகமுமே நமக்கு வெயிட் லாஸ்க்கு நல்லா ஹெல்ப் பண்ணும். அதனால் இதுவுமே சேர்த்துக்கோங்க, நல்லா வாசனையாக இருக்கும் கஞ்சி வைக்கும்போது. இதையுமே சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கலாம்.
லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நல்லா ஒரு சூடு, கை பொறுக்கிற சூடு வந்ததுக்கப்புறமா நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது எல்லாத்தையுமே நல்லா ஒரு பிளேட்டில் போட்டு ஆற வச்சிடலாம். இப்போ நல்லா வறுபட்டுருச்சு. இது நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப ஃபைன் பவுடராக அரைக்கணும்னு அவசியம் இல்லை. ஓரளவுக்கு ஒன்று ரெண்டுமா இருந்துச்சு அப்படின்னா நம்ம கஞ்சி குடிக்கும்போது நல்லாயிருக்கும். இப்போ நான் அரைச்சிட்டு காட்டுறேன். ரொம்ப ஃபைனாக அரைக்கல, கொர கொரப்பாக தான் அரைச்சிருக்கேன். நான் இட்லி பொடிலாம் அரைப்போம் இல்லையா, அந்த கன்சிஸ்டன்சியில் இருந்தால் கரெக்டாக இருக்கும். இப்போ இது ஒரு கண்ணாடி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி நம்ம தேவைப்படும் போது யூஸ் பண்ணிக்கலாம். பாடி ஹீட் அதிகமாக இருக்கவங்க இதை சாப்பிட வேண்டாம். அதே மாதிரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்க சாப்பிடக்கூடாது. ப்ரெக்னென்சிக்கு ட்ரை பண்ணுறவங்களும் சாப்பிடாதீங்க. இப்போ இதை வச்சு ஒரு கஞ்சி ரெடி பண்ணலாம். இதுக்கு பேனை சூடு பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். நெய்க்கு பதிலாக நீங்கள் பட்டர் சேர்த்துக்கலாம். இது கூட நமக்கு தேவையான காய்கறிகள் சேர்த்துக்கலாம். நான் இதில் கொஞ்சமாக முட்டைக்கோஸ், கொஞ்சம் கேரட், அப்புறம் ஒரு வெங்காயம் சேர்த்துருக்கேன். இது கூட நீங்கள் பீன்ஸ், பட்டாணி, கேப்சிகம் இது எல்லாமே சேர்த்துக்கலாம். நம்ம விருப்பம்தான், நமக்கு பிடிச்சமான காய்கறிகள் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இதை வதங்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். அடுத்து இது கூடவே கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கஞ்சிக்கு நமக்கு ஒரு நல்ல கலர் கிடைக்கும், ப்ளெயினாக இல்லாமல். அதுக்காக இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுடலாம். இந்த இஞ்சி பூண்டு சேர்க்கறதுனால நமக்கு வாயு பிரச்சனைலாம் வராமல் இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை நல்லா போனதுக்கு அப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவுலேருந்து ஒரு ரெண்டரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். டீஸ்பூனோட கொஞ்சம் பெருசாக இருக்கும் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு. ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு ஆள் அளவுக்கு நல்லா தாராளமாக சாப்பிட்லாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு நல்லா வாட்டரியாக வேணும் அப்படின்னா கொஞ்சம் தண்ணி ஜாஸ்தியாக சேர்த்துக்கலாம். நம்ம இதையே நம்ம உப்புமா மாதிரி இல்லை கிச்சடி மாதிரி கூட பண்ணி சாப்பிட்டுக்கலாம். உங்கள் விருப்பம்தான். உங்களுக்கு எந்த மாதிரி சாப்பிட பிடிக்குமோ அந்த மாதிரி நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். நீங்கள் காய்கறிகள்லாம் வேணாம் அப்படின்னா தண்ணியில் ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டும் கலந்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம கேழ்வரகு கூழ்லாம் காய்ச்சுவோம் இல்லையா, அந்த மாதிரி செஞ்சும் சாப்பிட்டுக்கலாம். இல்லை பூண்டு தட்டி போட்டு வெறும் உப்பு போட்டு கூட குடிக்கலாம். இப்போ தண்ணி சேர்த்துட்டு நான் கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கேன். உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம மூடி போட்டு வேக வச்சிடலாம். இது நல்லா கொஞ்சம் ஓரளவுக்கு திக்கானதுக்கப்புறமா நிறையா கை நிறைய கொத்தமல்லி தலையை நல்லா நறுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. நல்லா வாசனையாக சூப்பராக இருக்கும் கஞ்சிக்கு. இதை விட நீங்கள் திக்காக கூட செஞ்சு குடிச்சிக்கலாம், நம்ம விருப்பம்தான். சூப்பாக கூட வச்சு குடிக்கலாம். இப்போ கொத்தமல்லி தழை சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணிட்டோம்னா சூப்பரான கஞ்சி ரெடி ஆகிடும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். வாரத்தில் மூணுலேருந்து ரெண்டு நாள் மட்டும் இந்த கஞ்சி எடுத்துக்கோங்க, டெய்லிஸ் குடிக்காதீங்க.
நான் இன்றைக்கி இந்த கஞ்சி டின்னருக்கு தான் எடுத்துக்கிட்டேன். நீங்கள் லஞ்சாகவும் எடுத்துக்கலாம், பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் எடுத்துக்கலாம். ஈவினிங் டைமில் சூப் மாதிரி நல்லா வாட்டரியாக வச்சு கூட குடிக்கலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கொடுத்துட்டிங்க அப்படின்னா வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இதே மாதிரி நிறைய டிப்ஸ் அண்ட் ரெசிபிஸ் நம்ம சேனலில் இருக்குது. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், செக் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.